துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆங்கில மாதம், அதாவது ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 58 நாட்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றாருங்க. இந்த செவ்வாய் வந்துட்டு 11ஆம் இடத்துல அமரப்போவதனால துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பார்த்தீங்க அப்படின்னா துலாம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 7வது ராசியாக வருங்க. இந்த ராசிக்கு அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்புக்கு காரகத்துவம் உள்ள சுக்கிர பகவான் ஆவாருங்க. துலாம் ராசிக்குள்ள சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், விசாகம் நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வருங்க. பொதுவாக துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் அப்படிங்கிறது தராசு. அப்போது நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் உண்மை விரும்பிகள் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள். அதே போல் வாகன யோகம், பூமி யோகம், கட்டிட யோகம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் செல்வ செழிப்பில் திளைக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் வாழும்போதே எல்லா சுகத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்கள். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள். சரி, இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றி ஒரு சில வரிகள் அப்படிங்கிறது பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நமது பூமிக்காரகன் அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் செவ்வாய் பகவான். அதே போல் வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவரும் இந்த செவ்வாய் தாங்க. அதே போல் அதிகார பதவி அப்படிங்கிறதும் ஆணையிடக்கூடிய ஒரு பதவி ஒருவருக்கு இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் என்பது சிறப்பாக இருக்கணுங்க. அதே போல் இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா உயர்ந்ததொரு பதவிகள் நீதிபதியாக இருக்கட்டும், அதே போல் இராணுவ தளபதி, இது போன்ற உயர்ந்ததொரு பதவிகளில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னாலும் ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பங்கு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கணும். முக்கியமாக யூனிஃபார்ம் சார்ந்த துறையில், அதாவது போலீஸ், இராணுவம் போன்ற நாட்டை பாதுகாக்கக்கூடிய துறைகளில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பார்த்திங்க அப்படின்னா சிறப்பாக வீற்றிருப்பாருங்க. அதே போல் பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். எலக்ட்ரிக்கல், ரியல் எஸ்டேட்டு, அதே போல் விளையாட்டுத் துறையிலெல்லாம் ஒருவர் ஜெயிக்கணும் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சையில் ஒருவர் நிபுணராக இருக்க வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன். அதே போல் ஒருவர் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறாரு, நேரத்தை சரியாக பயன்படுத்துவார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் மங்களன், புஜன் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். சரி, இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியினால் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு 52 நாட்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றாருங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வந்துட்டு 2க்கும் 7க்கும் அதிபதியாக உள்ளவர். அப்போது இந்த 2க்கும் 7க்கும் அதிபதியாக உள்ள செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் ஒரு 52 நாட்கள் சஞ்சாரம் செய்ய போவது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்போது இதுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் ரொம்ப பலவீனமாக இருந்தாருங்க. அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பணம் அப்படிங்கிறது வந்தாலும் பற்றாக்குறை அப்படிங்கிறது இருந்திருக்கும் ஒரு 4-5 மாதமாக. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்கள், அந்த வீண் விவாதத்தினால பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை அப்படிங்கிறது பெருசாகி கணவன் மனைவி பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரக்கூடிய ஒரு நிலைமை அப்படிங்கிறது இருந்திருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் முக்கியமாக பேச்சினால் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வாங்கின பணத்தையும் கொடுக்க முடியல, கொடுத்த பணத்தையும் வாங்க முடியலை அப்படிங்கிற ஒரு நிலைமை அப்படிங்கிறது இருந்திருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக இரண்டாம் அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால. அதே போல் நிறைய பேருக்கு குடும்பத்தை பற்றின ஒரு பயம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு பணம் ஏதாவது காணாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பற்களில் வலி, கண்களில் பிரச்சனை, அதே போல் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல கஷ்டங்கள், இது எல்லாமே பார்த்துருப்பீங்க துலாம் ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட 4-5 மாதமாக. அதே போல் ஏழாம் அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால கிட்டத்தட்ட 2024 நவம்பருக்கு பின்னால் துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணைவருக்கு மிகப்பெரிய ஒரு மருத்துவ செலவுகள், ஒரு சிலர் வாழ்க்கை துணைவரை பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், ஒரு சிலர் வந்துட்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2024 நவம்பருக்கு பிறகு வாழ்க்கை துணையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் இருந்திருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதி ரொம்ப பலவீனமாக இருந்தார். அப்போது ஏழாம் அதிபதி பலவீனமாக இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு மருத்துவ செலவுகள், அதே போல் தொழில், இப்போ நீங்கள் சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழில் பார்ட்னருக்குள்ள ஒரு பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, அதே போல் முக்கியமாக வியாபாரத்தில் ஒரு பெரியது ஒரு சரிவு. இப்போ வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2024 நவம்பர்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சரக்குகள் எல்லாமே தேங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, வியாபாரத்தில் பெருத்தது ஒரு நஷ்டம், இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு ஏதாவது பணம் கட்டி அதெல்லாம் பாதியில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இல்லைன்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே பார்த்துருப்பீங்க துலாம் ராசிக்காரர்கள் ஏழாம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால. அப்போது பயணம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரியதொரு சிரமங்கள் இருந்திருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக. அந்த நிலை அப்படிங்கிறது மாற இருக்கின்றது துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர இருக்கின்றாருங்க. இந்த ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது லாபத்தை கொடுக்கும். அதே போல் குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகளுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். பயணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாம் விற்கும். அதே போல் நண்பர்களுக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போது உங்களுக்கு ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பாருங்கள், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போது சொந்த தொழில், வியாபாரம் இதில் எல்லாமே நல்லதொரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். முக்கியமாக உத்தியோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு 4-5 மாதமாகவே 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்ததுனால தொழிலை பற்றின பயம், உத்தியோகத்தை பற்றின பயம், மேல் அதிகாரிகள் தொல்லை, தேவையற்ற இடமாற்றங்கள் இது எல்லாமே ஒரு சிலருக்கு இருந்திருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அந்த நிலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாற இருக்கின்றது. ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து உத்தியோகத்தை நல்லதொரு மாற்றம், உத்தியோகத்தை நல்லதொரு அதிர்ஷ்டம். அதே போல் உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இது எல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்போது தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தீர்வு கிடைக்கும் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு. அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றம், நல்லதொரு முன்னேற்றம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்க இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்கள் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும்.
ஏன் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியான செவ்வாய் பார்த்திங்க அப்படின்னா கேதுவோட ஒரே சாரத்தில் பயணிக்கிறாருங்க. அப்போது இந்த ஜூலை 20ஆம் தேதியில இருந்து 23ஆம் தேதி வரையும் இந்த 4 நாட்களுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதி வாக்காதிபதி கேதுவோட சம்மந்தப்பட்டதுனால பேச்சு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணுங்க. யாருக்கிட்ட பேசினாலும் ரொம்ப கவனமாக பேசணும். இந்த ஒரு காலகட்டத்தில் பேச்சை குறைக்கணும் துலாம் ராசிக்காரர்கள். அதே போல் கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படும் இந்த ஒரு காலகட்டத்தில். இந்த ஒரு காலகட்டத்தில் யாருக்கும் முன்பணம் கொடுக்காதீர்கள் துலாம் ராசிக்காரர்கள். முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக இருக்கணும் துலாம் ராசிக்காரர்கள் ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இந்த ஒரு காலகட்டத்தில் வீண் விவாதங்களை கட்டாயமாக தவிர்த்துக்கணும் துலாம் ராசிக்காரர்கள். அதே போல் செவ்வாய் அப்படிங்கிறவர் பூமிக்காரகன். பூமி சம்மந்தமாக ஏதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா முன்பணம் கொடுப்பதை தவிர்த்துக்கணும் இந்த 4 நாட்களும் துலாம் ராசிக்காரர்கள். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் இந்த ஒரு காலகட்டத்தில் கவனம் செலுத்துங்க துலாம் ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா 7ஆம் அதிபதி கேதுவை நோக்கி பயணிக்கிறார். அதே போல் ஒரு வெளிநாடு போக போகிறீங்க அப்படின்னா இந்த 4 நாட்களும் நீங்கள் வெளிநாட்டுக்காக பணம் கட்டுவதை தவிர்த்துக்கலாங்க. அதே போல் ஒரு வேலைக்காக ஒரு உத்தியோகத்துக்காக ஏதாவது பணம் கட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் பணம் கட்டக்கூடாது துலாம் ராசிக்காரர்கள். அதே போல் நண்பர்களும் நீங்களும் சேர்ந்து வண்டி வாகனத்தில் செல்வதை தவிர்த்துக்கணும் இந்த ஒரு காலகட்டத்தில். அதே போல் தொழில் பார்ட்னருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் வீண் விவாதங்கள் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்போது துலாம் ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் துலாம் ராசிக்காரர்கள். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பேச்சை குறைத்தாலே போதும் இந்த ஒரு காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் குறைந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்போது உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் கேதுவை நோக்கி பயணிப்பதனால குடும்ப விஷயத்தில், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில், பேச்சு விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும் இந்த ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள். சரிங்களா? மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்காரர்கள் உள்ள செவ்வாய் பகவான் ஆலயம் சென்று வழிபடுங்கள். மிகச்சிறந்த நன்மைங்கிறது நிச்சயமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.